அழகு நிறைந்த அற்புத அருள் தருகின்ற கருமாரி அம்மனுக்கு அரோகரா. புன்னாலை கட்டுவன் தெற்கு மத்தாலோடை அருள்மிகு கருமாரி அம்மாளுடைய அழகான இன்றைய அலங்கார மகோத்சவ திருவிழாவிலே அழித்தல் திருவிழா என்று சொல்லுகின்ற தேர் திருவிழா மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவா. இந்த இளைஞர்கள் எல்லோரும் எம் பெருமாட்டுடைய ஒப்பற்ற நல்லருளை தருகின்ற தாயாக எங்கும் வியாபித்திருக்கின்ற அன்னை அழகாக வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளுகின்ற திருவருள் நிறைந்த அந்த அருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா. மீண்டும் மனத்தவர் பூமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் என்று எல்லா இடங்களிலும் இருக்கின்ற சகல அடியோர்கள் எல்லோரும் இன்றைக்கு எம் பெருமாட்டுடைய ஒப்பற்ற நல்ல அருளை அள்ளி பொழிகின்ற கருமாரி அம்மனுக்கு அரோகரா. வேண்டுவார் வேண்டும் வரமரத்தையும் அள்ளி பொழிகின்ற புன்னாலை கட்டுவன் தெற்கிலே அமர்ந்திருக்கின்ற அருள்மிகு கருமாரி அம்பாள் பெருமாட்டுடைய இன்றைய தேர் திருவிழா பதினோராம் திருவிழா மிக உன்னத திருவிழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சகல அடியோர்களும் கற்பூர சட்டி எடுத்து அங்கே தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார் அல்லவா. இந்த நல்லருள் தருகின்ற அழகு நிறைந்த தாயாக ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்குண பாசாம் குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லை என்று நாங்கள் தொழுகின்ற பொழுது எல்லோருக்கும் நல்ல அருள் தருகின்ற தாய் இப்பொழுது வசந்த மண்டபத்திலிருந்து அற்புதமாக பக்தி மயமாக அருள் மயமாக எம் பெருமாட்டி அங்கே எழுந்தருளிக்கின்ற காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம் அல்லவா. புன்னாலை கட்டுவன் தெற்கிலே அமர்ந்து இருக்கின்ற இந்த இளைஞர்கள் தோளிலே சுமந்து எம் பெருமாட்டி அங்கே அற்புத சக்தியாக எங்கும் காணிடும் சக்தியடா ஏழ்கடல் அவள் வண்ணமடா என்று எங்கும் நீக்கமர நிறைந்திருந்து நல்ல ஆசியும் நல்ல அருளும் தருகின்ற புன்னாலை கட்டுவன் தெற்கிலே அமர்ந்திருந்து அருளாட்சி புரிகின்ற கருமாரி அம்மன் அல்லவா. வடவால் சைவமும் தமிழும் தலை தோங்கி நிற்கின்ற கருமாரி அம்பாள் பெருமாட்டுடைய பக்த அடியோர்கள் எல்லோரும் இன்றைக்கு எம் பெருமாட்டுடைய நல்ல அருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார் அல்லவா. குனித்த பருவமும் கோவை செவ்வாயும் குமன் செழிப்பும் தனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் மண்ணேறும் இனித்த முளைய எடுத்தவன் பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவி வேண்டுவதே இந்த மாநிலத்திலே என்று எல்லோருக்கும் நல்ல அருள் தருகின்ற எங்களுடைய நாயகியாக இருக்கின்ற எம் பெருமாட்டுடைய இன்றைய அழகான தேர் தேர்திருவிழா நிகழ்வுகள் எல்லாம் எம் பெருமாட்டுடைய அந்த அழகான பேஸ்புக் அலைவரிசையிலே மற்றோடை அருள்மிகு கருமாரி அம்மா என்று சொல்லுகின்ற பேஸ்புக் அலைவரிசையிலே நேரடியாக தேர்திருவிழா காட்சிகள் எல்லாம் அங்கே வெளிநாட்டிலே வாழுகின்ற அடியவர்கள், ஆலயம் பெற முடியாத அடியவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? அது மட்டுமன்றி எம் பெருமாட்டுடைய தேர்திருவிழா வளர்ந்து வந்த பூசை எம்பெருமாட்டி ஆடி வருகின்ற காட்சிகள், தேர்திருவிழா காட்சிகள் எல்லாம் Mailai kanthan pakthi YouTube அலைவரிசையிலும் நீங்கள் காட்சிகளை கண்டு மணி மகிழலாம் அல்லவா? நல்ல அருள் தருகின்ற தாயில் சிறந்த தயவான தத்துவனாக இருக்கின்ற எம் பெருமாட்டி அற்புதமாக பக்தி மயமாக அருள் மயமாக எழுந்தருளுகின்ற அற்புத காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இன்றைய தேர்திருவிழாவுடைய விசேட அழகு நிறைந்த தமிழ்நாத கானமலை இப்பொழுது தார்கே ராமச்சந்திரன் எம் டி தேவானந்தம் குழுவினுடைய தமிழ்நாத கானமலை இசை முழங்க எம் பெருமாட்டி எழுந்தருள் இருக்கின்றார் அல்லவா? உள்வீதி வருகின்ற திருவருள் நிறைந்த காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்வோம். இப்பொழுது தமிழ்நாத கானமலை இசையை கேட்டு மகிழ்வோம்.